பாடகி இசைவாணியை கைது செய்ய வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி மற்றும் ஐயப்ப பக்தர்கள் சார்பில் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கானா இசை பாடகி இசைவாணி ஐயப்ப பக்தர்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்தும் வகையில் பாடல் பாடியதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த திரைப்பட இயக்குநர் நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனர் ப. ரஞ்சித் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்து அமைப்புகள் தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் இந்து மக்கள் கட்சி மற்றும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் இணைந்து திருவாரூர் நகரத்திற்குட்பட்ட தெற்கு வீதி ராஜாங்க கட்டளை அருகில் பாடகி இசைவாணி மற்றும் இயக்குநர் ப. ரஞ்சித் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அகில பாரத ஐயப்ப சேவா சங்க திருவாரூர் மாவட்டத்தின் தலைவர் ஏ சி ஜெயக்குமார் நான். இன்றைய தினம் எங்கள் திருவாரூர் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கமும் திருவாரூர் நகர கழக இந்து இந்து மக்கள் கட்சியும் இணைந்து ஐயப்பனுடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்கின்ற வகையில் இசை பாடகி கானா இசை பாடகி இசைவாணி என்பவர் தவறான ஒரு முன்னோட்டத்தை கையெடுத்து அது அகில உலகமும் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களின் மனதை புண்படுத்த வேண்ட வகையிலே மிகவும் தவறான தவறாக ஐயப்பனை பற்றி பாடிய அந்த பாடலுக்கு அவர் உடனடியாக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு இந்து மக்கள் கட்சியிடமும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்திடமும் தனிப்பட்ட முறையில் அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இந்த நிகழ்வானது ஏதோ சிறு பொறி அளவில் இந்த திருவாரூர் நகர கழகத்தில் மட்டும் நடந்து உள்ளது. இதற்கான நடவடிக்கையை காவல்துறை உடனடியாக தலையிட்டு இசைவாணியை கைது செய்தும் அவருடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்தும் எங்களுக்கு உடனடியாக அறிவிப்பு வெளியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது திருவாரூர் மாவட்டம் மட்டுமல்ல, அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய தலைமையில் அனுமதி பெற்று எங்கள் தமிழ் மாநில அமைப்பின் மூலமாக அனுமதி பெற்று இந்த மாவட்டம் மட்டுமல்ல தமிழ் மா தமிழ்நாடு முழுவதுமே ஆங்காங்கே இந்த அறுபது நாட்கள் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் கொதித்து எழுந்து சாலை மறியலாகவோ முற்றுகையிடுகின்ற போராட்டமாகவோ கண்டன ஆர்ப்பாட்டங்களாகவோ பேரணியாகவோ நடைபெறும் என்பதை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஆகவே உடனடியாக இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் வேண்டும் என்று திருவாரூர் மாவட்ட அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.